தேர்தலில் நிச்சயமா
எம்எல்ஏவெல்லாம் எப்படி துரத்தி அடிக்கிறாங்க பாருங்க. மேயர் வீட்டுக்கு வெளியே இருந்து பிரியா வெளியே வா, பிரியா வெளியே வான்னு கத்தி எவ்வளோ பேர் கத்துறாங்க பாருங்களா?
இதுக்கு முன்னாடி ஒரு 2 நாள் 4 நாள் முன்னாடி லீவ் விடலாம் விட்டாச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. வேற இந்த பேரிடரை வந்து காப்பாற்ற முடியாது.
இல்லை, நான் சொல்றேன், லீவ் விட்டீங்க, லீவ் விட்டீங்கன்னா மழையை வந்து நாங்கள் எப்படி போக போன்னு சொல்ல முடியாது, வீட்டுக்குள்ளே தான் உட்கார முடியும்.
ஒன்று ஸ்டேட்டையே மாற்றணுங்கிறீங்களா? தலைநகரத்தை வந்து மாற்றணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா?
அப்படி பண்ண முடியுமா? இருங்க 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 இருங்க, நான் என்ன நீங்கள் தானே எடுத்தீங்களா?
இந்த உதயநிதி யாருன்னு சொல்ல ஒரு லேடி கேட்குறாங்க, இங்கிலீஷ்லேயே கேட்குறாங்க.
பார்த்துங்க.
இங்கிலீஷ் அவங்க ஏதோ டீச்சர்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அவங்க ரெஸ்பான்ஸ் இல்லாமல் மினிஸ்டர் வந்து தள்ளி விட்டு போறாரு. இப்படி
மினிஸ்டருக்கு இங்கிலீஷ் தெரியாது.
அது அவங்க எது எதெல்லாம் சுருட்ட முடியும் அப்படின்றத ஸ்கீமை மட்டும் தான் முதல்ல எடுத்துகிட்டு வருவாங்க. மற்றதெல்லாம் மக்களுக்கு தேவையானதெல்லாம் அவங்க எடுத்துட்டு வர மாட்டாங்க. புரியுதுங்களா? நன்றி, வணக்கம்.
அப்படி இல்லாமல் வந்து இந்த
இங்க மத்திய அரசிடம்
அதுக்கு தான் அவங்க உஷாரா என்ன பண்ணிட்டாங்க, இவனுக்கு இன்னும் ஒரு 5000 6000 கோடி கேட்கறான். இந்த 6000 கோடி போட்டாலும் இவங்க அமுக்கு தான் போறானுங்க. ஆனால் தான் 400 கோடி இவனுக்கு போதும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க. இருங்க, ஒரு மேயர் பதில் சொல்றாங்க, அது தானா வடியும் அப்படின்ற மாதிரி ஒரு பதில் சொல்றீங்களா?
பேரிடர் தானே.
அப்ப தானா வடிக்கிறதுக்கு நீங்க எதுக்கு, அரசாங்கம் எதுக்கு?
ஆனால் இந்த மழை வெள்ளத்தை வந்து அரசு வந்து சரியாக கையாண்டதா உங்களுடைய பார்வையில்?
இல்லைங்க, ரொம்ப மோசமாக கையாண்டாங்க. பெருசாக 4000 கோடி செலவாச்சுன்னு சொன்னாங்க. அதில் பெருசாக எதுவும் பிரயோஜனம் பண்ணுற மாதிரி தெரியல.
ம். இல்லை, அந்த 4000 கோடி செலவு பண்ணதுனால தான் மக்கள்லாம் பாதுகாப்பாக இருந்தாங்க.
இல்லைங்க, 4000 கோடி செலவே பண்ணலங்க அவங்க. 4000 கோடி எனக்கு தெரிஞ்சு செலவே பண்ணல.
ஆ.
இதில் இல்லாமல் வேற அவங்க 5000 கோடி எக்ஸ்ட்ரா வேறு கேட்குறாங்க மத்திய அரசு கிட்ட. அது எதுக்குன்னு வேறு தெரியல. பேட்ச் ஒர்க் பண்ணுறதுக்காக எக்ஸ்ட்ரா கேட்குறாங்க.
ம், ம்.
இவ்வளோதாங்க இது. மற்றபடி எல்லா வெள்ளம்
4000 கோடி அவங்க ஃபேமிலியிலே எடுத்துக்கலாம்னு சொல்லு.
நீ வந்து சொல்லு, வாடா வா சாமி, வந்து சொல்லு சாமி.
இந்த மழை வெள்ளத்தை அரசு எப்படின்னு கையாண்டாங்க, உங்களுடைய கருத்து என்ன?
நாகராஜ்
ஒன்றுமே கிடையாது, எதுவுமே செய்யலை உண்மையிலேயே.
ம்.
என்ன செஞ்சாங்க நீங்கயாவது ஒன்று சொல்லுங்கள், நான் அதையா தெரிஞ்சுக்கிறேன். இல்லை, இந்த இடம் கொஞ்சம் சுத்தமாக இருக்குது.
இல்லை, இந்த
சென்னையோட மெயின் சிட்டியில் மட்டும் எல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிக்கிறாங்க.
நார்த் மெட்ராஸ் தான் பாருங்க, ஒண்ணுமே இல்லை.
அப்போ இன்டீரியர்லாம் நீங்கள் போய் பார்த்தீங்கன்னா ஒன்றுமே கிடையாது. நீங்கள் டெய்லியும் தான் பார்க்குறீங்க உண்மையில. என்ன சார்
இப்படி வாங்க, இப்படி வாங்க, அப்படியே இப்படி வாங்க.
சொல்லுங்க, வாங்க.
இல்லை, இதுக்கு முன்னாடி உள்ள அரசு எல்லாம் இருக்குல்ல, அவங்களெல்லாம் கேட்கல. இப்போ இந்த 4000 கோடி மட்டும் இது பேசுகிறேன்.
நாங்கள் என்ன கேட்குறோன்னா போனதை பற்றி கேட்கல. நாங்கள் என்ன சொல்கிறோன்னா, இப்போ இருக்கணும் நீங்கள் கேட்கலன்னு தான் சொல்கிறேன். நீங்கள் ஏன் அவனை செய்யலை இவன் செய்யலைன்னு நம்ம கேட்க வேண்டிய அவசியம் கிடையாதுங்க. இவங்களாவது செய்வேன்னு சொல்லிட்டு தானே மாற்றி ஓட்டு போடுறீங்க.
இல்லை, ஒரு 10 வருஷம் அவங்க ஆட்சி பண்ணியிருக்காங்க.
நான் கேட்கறது அதை பண்ணது
அதுக்கப்புறம் அதுலேயும் ஒரு 5000 கோடி அதுக்கு முன்னாடி செஞ்சுருப்பாங்க.
சரிங்க, 10 வருஷம் ஆட்சி
நான் கேட்கறதுக்கு பதில்
அதுக்கு முன்னாடி
பண்ணாங்க, சரியில்லை தான்.
சொல்லுங்க முதல்ல. இப்போ நீங்கள் எதுக்கு மாற்றி ஓட்டு போட்டீங்க?
அதனால தான் திருப்பி மக்கள் உதயசூரியன் ஓட்டு போட்டாங்க.
அவங்களுக்கே போட்டு நீங்கள் கேட்டிருந்தீங்கன்னா நியாயமான பிரச்சனை. இப்போ அவங்கள போட்டு தான் நீங்கள் சிறப்பு லட்சம் கேட்கலாம்ல. இப்போ நீங்கள் மாற்றி போட்டுட்டு இப்போ இவங்கள தான் நீங்கள் கேள்வி கேட்கணும். இவங்களும் நீங்கள் கேட்க மாட்டீங்கன்னா அப்போ யாரை கேள்வி கேட்பீங்க?
இல்லை, இதுக்கு முன்னாடி எல்லாமே வந்து ஃப்ளாட் எல்லாமே வாங்கிட்டாங்க.
ஐயா, முன்னாடி முடிஞ்சது ஐயா.
நீர்நிலை வந்து அரசாங்கம் வந்து சொல்லலை, இல்லை மக்கள் தானே வந்து வாங்கியிருக்காங்க அதை.
அதுக்கு அனுமதி கொடுத்தது அரசா தானே இருக்கும்.
அரசு, ஆமாம், அரசு கொடுத்தாலுமே வந்து வாங்கிட்டாங்க.
ஆனா
இப்போ அது மாற்று வழி என்னன்னு பார்த்துக்கிட்டு இருக்காங்க. உடனே வந்து செய்ய முடியாதுல்ல திடீர்னு.
மாற்று வழினா எப்போ செய்வீங்க? இருங்க, ஒரு மேயர் பதில் சொல்கிறாங்க, அது தானாக வடியும் அப்படின்ற மாதிரி ஒரு பதில் சொல்கிறீங்களா?
ஏற்பட்ட பேரிடர் தானே அது.
அப்போ தானாக வடிக்கிறதுக்கு நீங்கள் எதுக்கு, அரசாங்கம் எதுக்கு?
அரசாங்க அதிகாரிகள் எதுக்கு, மேயர் எதுக்கு, கமிஷனர் எதுக்கு?
எதுக்கு ஏங்க? காவா வந்து ஒருத்தன் போய் நோண்டினா தான் அந்த தண்ணி அடைப்பு வந்து சரியாகும். தானா சரியாகும் சொல்கிறதுக்கு நீ எதுக்கு? நான் கேட்கறது பதில் சொல்லுங்க. தானா சரியாகும் சொல்றதுக்கு நீ எதுக்கு? அது நான் கூட தான் சொல்லிட்டு போய் சாதாரண மனுஷன், ஏங்க தண்ணியில் நடந்து போங்க, அது தானா சரியாயிடும், நீங்கள் வந்து அரசியல்லாம் பண்ணாதீங்க, நான் எப்படி சொல்ல முடியுமா?
நிபுணர்கள்லாம் ஆய்வு பண்ணிட்டு இருக்காங்க.
என்ன தாய் பண்ணுவாங்க?
இப்போ முதல்ல கூட ஓடுனுச்சு.
இல்லை இல்லை, தண்ணி எடுத்து கொதிக்க
ஆ.
ஆமாம், முதல்ல வேற
எவ்வளோ கிருமி இருக்குதுன்னு பார்ப்பீங்களா? என்ன ஆய்வு பண்ணுவீங்க?
திடீர்னு எப்படி இது இயற்கை பேரிடர் தானாங்க, அது என்ன பண்ண முடியும்? யார் தான் என்ன பண்ண முடியும் சொல்லுங்க?
இல்லை, ஏற்கனவே ஒன்று நமக்கு நடக்காமல் இருந்தால் பரவாயில்ல.
இயற்கை
2015 மிகப்பெரிய ஒரு வெள்ளம் ஏற்பட்டுச்சு.
அப்போ உங்களுக்கு தெரியும்ல, ஒரு அரசியல்வாதி தானே நீங்கள்.
அது ஒரு படிப்பணியாச்சும் இருந்திருக்கலாம்ல. அப்போது குறை சொன்னாங்க இதே ஆளுகின்ற திமுக அரசு.
ஏங்க ஒரு அரசியல்வாதி தானே, 70 வருஷம், 73, உங்களுக்கு 70 வயசு ஆகுதுல்ல, உங்களுக்கு அரசியலில் எவ்வளோ அனுபவம் இருக்கும்? அந்த அவ்வளோ அனுபவம் இருக்கும்போது இப்போ நீ ஒரு முதலமைச்சராக இருக்கும்போது கற்றுன்னு வந்திருப்பல்ல, உங்கள் அப்பா உனக்கு கற்றுக் கொடுத்துருப்பார்ல, இவ்வளோத்தையும் செய்யின்றான்னு கற்றுக் கொடுத்துருப்பார்ல, அதெல்லாம் நீ செய்ய மாட்டேற? உங்களுக்கு எதுவுமே தெரியாதா? அப்போ எதுக்கு முதலமைச்சர் ஆன?
சரிங்க, இருங்க. 6000 கோடி 6000 ரூபாய் நிவாரணம் அறிவிச்சிருக்காங்க. அது யார் யாருக்கு போய் சேரும்? இப்போ நாங்களும் தான் பாதிக்கப்பட்டிருக்கோம். நாங்களாம் செங்கல்பட்டு, எங்களுக்கெல்லாம் கிடையாதா?
இல்ல, எல்லாருக்குமே உண்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க.
பாதிக்கப்பட்ட எல்லாருக்குமே வந்து போய் சேருமா?
அப்படி சொல்ல 4 மாவட்டத்தில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்லி இதுல வந்து
அவங்க அப்படிதான் சொல்லுவாங்க, எல்லாருக்கும் உண்டுன்ட்டு.
எல்லாருக்கும் உண்டுன்னு தான் சொல்லியிருக்காங்க.
விஏஓ
இது எப்படி தெரியுமா? இது இந்த தகுதி உள்ள தாய்மார்களுக்கு 1000 ரூபாய் சொன்னாங்க பார்த்தா, அதே கதை இதுவும்.
அதே மாதிரி தான். இப்போ விஏஓ வச்சு ஆய்வு செய்வாங்க, தாசில்தார் வச்சு ஆய்வு செய்வாங்க. ஆய்வு செஞ்சு சும்மா கந்தோட போய் ஒரு 1000 ரேஷன் கார்டு கொடுப்பாங்க, அவ்வளோதான்.
இவங்க என்ன சொல்லுவாங்க, மொத்த பேருக்கு சாங்ஷன் பண்ணுவாங்க, அதை கொடுத்துட்டு மீதியை வந்து இவங்க சாங்ஷன் பண்ணிப்பாங்க.
1000 கூட இல்லை, 500 தான் கொடுப்பாங்க. இவங்க சாங்ஷன் பண்ணிப்பாங்க. 6000 ரூபா நாங்களா எல்லா 4 மாவட்டத்தில் இருக்கிற
அவங்க டிஎம்கே, அவங்க டிஎம்கே, அங்க டிஎம்கே.
நீங்களே சொல்லுங்க, என்னதான் பண்ணணும்னு சொல்லுங்க, என்னதான் பண்ணணும் அதுக்கு?
இல்லை 6000 ரூபா கொடுக்குறாங்களா எல்லா மாவட்டத்தில்?
இல்ல இப்ப இந்த நீர்நிலை வந்து வத்திருச்சு. இப்ப வந்து ஒண்ணு ஸ்டேட்டையே மாத்தணுங்கிறீங்களா? தலைநகரத்தை வந்து மாத்தணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறீங்களா?
அப்படி பண்ண முடியுமா? இருங்க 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 இருங்க, நான் என்ன இப்ப
தலைநகரத்தெல்லாம் மாற்ற முடியாதுங்க.
அப்புறம் அப்புறம் நெருக்கடியா வந்து 40 லட்சம் பேர் இருக்க வேண்டிய இடத்துல 2 கோடி பேர் இருக்காங்க.
சென்னையில் எத்தனை கோடி மக்கள் இருக்கிறாங்க? இல்லை, சென்னையில் எத்தனை கோடி மக்கள் இருக்கிறாங்க? சரி, 40 லட்சம் பேரை வந்து காலி இப்போ அதை அவங்க
கிட்டத்தட்ட ஒரு 2 கோடி பேருக்கு மேல
சொல்லுங்க.
நான் சொல்றது கேளுங்க, அவங்க எல்லாருமே 2 கோடி பேரும் காலி பண்ண முடியாதுல்ல.
இருக்காங்க. என்ன பண்ண முடியும் அரசாங்கம்?
சொல்லுங்க, நம்பர் இருக்கு, சொல்லுங்க.
அதை ஆல்ட்ரேஷன் என்ன பண்ணுவீங்க? எதுவுமே பண்ண மாட்டீங்களாப்பா?
இல்ல, மாற்று வழி ஏற்பாடு பண்ணிட்டு தான் இருக்காங்க. அதுக்குள்ள இது வந்து
ஒரு 70 வருடங்களா ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்கன்னு வச்சுக்கலாமா?
எந்த ஆட்சியாளர் இருந்தாலும் நாங்கள் வந்து இந்த கட்சி சார்பாக பேசல, ஒரு இருக்க வந்த அதிகாரிகள் வந்து ஒரு தலைவராக இருக்கவங்க என்ன பண்ணலான்ட்டு நீங்கள் தான் முடிவு பண்ணணும்.
கொளத்தூர் ஆர்டி ஆஃபீஸ் இருக்கீங்களா? கரெக்டாக இங்கே இங்கே கேளுங்க. என்ன வந்து
நீங்கள் செய்
இந்த மாதிரி ஒரு மழை வரப்போகுது அப்படின்றதுக்காக ஒரு முன்னெச்சரிக்கை தெரியும்ல, இந்த மாதிரி ஒரு மழை வரப்போகுது எல்லாருமே கொஞ்சம் அலர்ட்டா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னா அதுக்கேற்ற மாதிரி மக்கள்கள் வந்து மாறிப்பாங்கல்ல.
விநாயகர்புரம்
முன்னாடியே மெசேஜ் எல்லாம் சொல்லியாச்சு. ஒரு வாரத்துக்கு முன்னாடியே எல்லா ஸ்டேட்டஸுமே சொல்லிட்டாங்க. லீவும் விட்டாங்க. அதுக்கு முன்னாடியே ஒரு 2 நாள் 4 நாள் முன்னாடியே லீவ் விட்டாச்சு. அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் பார்த்துக்குங்க. வேற இந்த பேரிடரை வந்து காப்பாற்ற முடியாது.
இல்லை நான் சொல்கிறேங்க, லீவ் விட்டீங்க, நீங்க லீவ் விட்டீங்கன்னா மழையை வந்து நாங்கள் எப்படி போக போன்னு சொல்ல முடியும்?
இருக்காங்க, சொல்லிடுறேன், ஃபோன் பண்ணி சொல்லிடுறேன்.
வீட்டுக்குள்ளே தான் உட்கார முடியும்.
நீங்க அடுத்த வழி என்னன்னு பார்த்துக்க வேண்டியதான்.
நாங்கள் எப்படிங்க பண்ண முடியும்?
சேஃப்டி
இருக்கு இருக்கு, என்கிட்ட இருக்கு.
ஏங்க உங்களாலே முடியும்.
4 நாள் தானே, 4 நாள். அதுக்கப்புறம் நீங்களுமே மறந்துடுறீங்களே, மக்களாகிய நீங்களும் மறந்துடுறீங்க.
நாங்கள் மறக்க மாட்டோங்க.
இப்போ அவங்க சொன்ன மாதிரி தான் நீங்களும் சொல்றாங்க, மழை பெய்யுது தண்ணி நின்றுச்சு அந்த மாதிரி தான் அந்த மேயர் சொன்ன மாதிரி தான் நீங்களும் சொல்றீங்க.
ஒரு சிலர் தான். இப்போ பாருங்க, இருங்க. இப்போ ஒரு சிலர் சொல்கிறாங்க கேட்டுங்களா, இப்போ வந்து இன்னைக்கு வந்து முதல்வர் நல்லவராக தெரிவார். இன்னைக்கு ஒரு நாளைக்கு ஏன் தெரியுங்களா? இன்னைக்கு என்ன அறிவிப்பு கொடுத்துட்டா தெரியுங்களா?
6000 ரூபாய் கொடுத்துருக்காங்க.
அதை வாங்குறவங்க என்ன சொல்லுவான், தலைவர் செஞ்சுட்டாரு அப்படி இப்படின்னு பேசிட்டு இன்னையோட இந்த கதையாக வந்துருவோம், அந்த கதையாக வந்துருவோம்.
அதை தான் சொல்றேன். நீங்க அதே ஞாபகமா வச்சு நல்ல நல்லா ஆகுது ஏன் நீங்க
நாங்கள் வச்சிருப்போங்க.
இப்போ நான் இரண்டு பேர்கிட்ட ஒரு கேள்வி கேட்குறேன்.
தேர்ந்தெடுங்க.
இப்போ இந்த மழையில பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து நிவாரண தொகையா அந்த 6000 தேவையா, இல்லை அவங்களுக்கு அடிப்படை தேவையான இந்த கால்வாய்கள்லாம் சரியாக அமைக்கப்படுறது தேவையா?
இருங்க, என்னப்பா அமைப்பு இவர் சொன்னாரு, அந்த தான் அமைப்புன்னு. அதை தான் நீங்கள் ஏற்கனவே செய்யல, திருப்பி இந்த பணத்தையும் அதே செய்ய சொன்னா நீ செஞ்சிருவியா?
இப்போ இந்த சிங்கப்பூர்ல பாத்தீங்கன்னா, சிங்கப்பூர்ல இன்னைக்கு
நான் கேட்கறது இருங்க ஒரு சொன்னேன், இதே பணத்தை அடிப்படை வசதி நான் செய்ய சொன்னா, இந்த காசு எனக்கு வேணாம்னு சொன்னா நீ செஞ்சிருவியா? அதே தான் நமக்கு போற, அது நீ கையிலே கொடுத்துரு, பாவம் அது இருக்கணும், ஏன்னா சலுகை அது உதவும். புரியுதுங்களா? அதான் உண்மை.
இப்போ சிங்கப்பூர் மேலை நாடுகள்லாம் பார்த்தீங்கன்னா பெரிய கால்வா போட்டு இது பண்ணி ஒரு நிமிஷத்தில் உள்ளார போயிடுது.
நான் போய்க்கிறேன், நான் பார்த்துக்கிறேன் சார். நான் போய்க்கிறேன், நான் பார்த்துக்கிறேன்.
இது அது ஏன் இங்கே சாத்தியம் இல்லை?
ஏன்னா எவ்வளோ பெரிய இது, இதை ஏன் அதை ஏற்பாடு பண்ணல?
அப்போ
அதுக்கு யாருமே ஒன்றும் கோரிக்கை வைக்க மாட்டேங்கிறீங்க. 6000 5000 வேணும், எனக்கு தரல உனக்கு தரல, செங்கல்பட்டு மாவட்டத்தில் இருக்குங்கிறாரு அவரு.
அதுக்கு சார் ஒன்றும் சொல்கிறேன் கேளுங்க. இப்போ நான் ஒன்று சொல்கிறேன் கேளுங்க.
இல்ல, எல்லாருமே செங்கல்பட்டு
இல்லை இல்லை,
அது இல்லை சொல்கிறேன்
மாவட்டம் தான். எல்லா சாமிகளும் செங்கல்பட்டு மாவட்டம் தான் வரும்.
இங்கே நல்லா சொல்கிறேங்க. அதில் வந்து மக்கள் தொகையும் கம்மி, அதில் வருமானம் அதிகம். அங்கே ஒருத்த ஒரு ரூபா வந்து இங்கே எவ்வளோ நமக்கு தெரியுமா? உங்களுக்கு சிங்கப்பூருக்கு தெரியுமா? மலேசியா எவ்வளோன்னு உங்களுக்கு தெரியுமா? அங்கே ஒரு ரிங்கிட்டோ ஒரு ரியானோ ஏதோ நம்ம சொல்கிறோம், அதுக்கு எவ்வளோ பைசா நமக்கு தெரியுமா? மலேசியாவுக்கு நமக்கு வந்து 14 ரூபா ஆகுது. அவன் ஒரு ரூபா நமக்கு 14 ரூபா டிஃப்ரெண்ட்டு. அவன் வந்து ஒரு ரூபா வச்சுன்னு நான் மலேசியாவில் வச்சுன்னா ஒரு 5 ரூபா வச்சுருந்து ஒரு நாள் ஃபுல்லாக சாப்பிடுவேன். இங்கே அதுமாதிரி பண்ண முடியாது. அந்த ஊருக்கு போய் நம்ம ஊர் பைசா எடுத்து வாங்க நல்லா இருக்கலாம், ரைட்டுங்களா? இங்கே வச்சு நம்ம அந்த பைசா கம்மி தான் நமக்கு. அதை வந்து மக்கள் தொகை அதிகம். அதனால் வந்து அதெல்லாம் நமக்கு அவங்களுக்காக நம்ம சொல்ல முடியாது.
இல்லை, அந்த இது இப்போ ஸ்டாலின் போனார், அந்த கோயம்பேடு மார்க்கெட்டை போய் பார்த்தாரு. ஒரு நாட்டில் போயிட்டு மலேசியா இதில் போய் பார்த்தாங்க.
அந்த மாதிரி பார்த்துட்டு வந்து அந்த மாதிரி செஞ்சுட்டாரு.
அதே மாதிரி பார்த்து அது மாதிரி செஞ்சாங்க. அதே மாதிரி மேலிடை இன்னும் அதே மாதிரி இந்த சிஸ்டம்லாம் பார்த்து என்ன அது நல்லதை மட்டும் எடுத்துக்க சொல்கிறேன் நான், வேற ஒன்றும் இல்லை.
அதாவது இதை பாருங்க, அது சொல்றேன் அவங்க எது எதெல்லாம் சுருட்ட முடியும் அப்படின்றத ஸ்கீமை மட்டும் தான் முதல்ல எடுத்துகிட்டு வருவாங்க. மற்றதெல்லாம் மக்களுக்கு தேவையானதெல்லாம் அவங்க எடுத்துட்டு வர மாட்டாங்க. புரியுதுங்களா?
இல்லை அப்படி இல்லாமல் அந்த இந்த கோயம்பேடு மார்க்கெட்லாம் கொண்டு வந்தாங்க.
நன்றி, வணக்கம்.
இப்படி பார்த்துட்டு
அதை தான் சொல்கிறேன் சார். அதில் வந்து பெரிய அவங்களுக்கு பெரிய ப்ராஃபிட் இருக்கும், பெனிஃபிட் இருக்கும். அதனால தான் அந்த மாதிரி ஸ்கீம் எடுத்துன்னு வருவாங்க. காவாவில் என்ன ஸ்கீம் இருக்கு? இவரு போய் காவா தான் வரணும். அந்த மாதிரி ஸ்கீம்ல அவங்க எடுத்து வரணும் முடியாதுங்க.
ஏன் காவால சம்பாதிக்க முடியாதா? நினைச்சா சம்பாதிக்கலாம்ல.
தான் 4000 கோடி சம்பாதிச்சிருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
அவங்க முடியாது, அது முடியாது. ஏன் தெரியுமா காவால முடியாதுன்னு?
4000 கோடி பத்தாதுன்ட்டு மேற்கொண்டு 5000 கோடி கேட்டிருக்கீங்க மத்திய அரசிடம்.
அதுக்கு தான் அவங்க உசாரா என்ன பண்ணிட்டாங்க, இவனுக்கு இன்னும் ஒரு 5000 6000 கோடி கேட்கறான்.
காவால தானே சம்பாதிச்சிருக்கீங்க. இப்போ
இந்த 6000 கோடி போட்டாலும் இவங்க அமுக்கு தான் போறானுங்க. ஆனால் தான் 400 கோடி இவனுக்கு போதும் அப்படின்னு அவங்க முடிவு பண்ணிட்டாங்க.
கேட்கறது தானே கேட்போம். 5000 கோடி கேட்டு வைப்போம் பேட்ச் ஒர்க் பார்க்க.
ஓகே சார்,
சரி பார்க்கலாம், பொறுத்திருந்து பார்ப்போம் என்ன பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஒன்றும் பண்ண மாட்டாங்க,
என்ன பண்ண போறாங்க? என்ன அவள்தான் முடிஞ்சு போச்சு மேட்ரு.
ஒன்னும் ஆகாது, ஆட்சி மாற்றம் ஏற்படும்.
ஒன்றும் பண்ண மாட்டாங்க. நீங்க பாக்குறீங்களா மேயர் வீட்டுக்கு எம்எல்ஏ எல்லாம் எப்படி துரத்தி அடிக்கிறாங்க பாருங்க.
நாடாளுமன்ற தேர்தலில் நிச்சயமா
மேயர் வீட்டுக்கு வெளியே வந்து பிரியா வெளியே வா, பிரியா வெளியே வான்னு கத்தி எவ்வளோ பேர் கத்துறாங்க பாருங்களா? பக்கத்து வீட்டு பொம்பளை மட்டும் அம்மா பிரியா அம்மா பிரியா அம்மா தான் கூட. ஆனால் அவங்கள நாளைக்கு அவங்க பார்க்கணும். ஆனால் கோவமா இருக்க என்ன கேட்கறேன், ஏய் பிரியா உனக்கு தான் நான் ஓட்டு போட்டேன், நீ வீட்டுக்கு உள்ள ஒளிஞ்சு நிற்கிறேன்னு கேட்கறான். கேட்டானா இல்லையா? உண்மை சார் அது? நீங்கள் தானே இருந்தீங்களா?
ஒருத்தர் உதயநிதி இறங்க சொல்ல ஒரு லேடி கேட்கறாங்க, இங்கிலீஷ்லேயே கேட்கறாங்க.
பார்த்துங்க.
இங்கிலீஷ் அவங்க ஏதோ டீச்சர்னு சொல்லிட்டு கேட்கறாங்க. அவங்க ரெஸ்பான்ஸ் இல்லாம மினிஸ்டர் வந்து தள்ளி விட்டு போறாரு. இப்படி
மினிஸ்டருக்கு இங்கிலீஷ் தெரியாது, அதுக்கு என்ன பண்ண முடியும்?
அது உண்மைதான். அது என்ன சொல்றாரு அவர்?
தேர்ந்தெடுத்தது நீங்கள்.
உங்களுக்கு வேற.
அதுக்கப்புறம் இங்கிலீஷ் டீச்சர் வந்து தமிழில் கேட்டிருக்கலாம். தமிழ்நாட்டில் தானே பிறந்தாங்க அந்த அம்மா.
சரிங்க, அவங்க கோவத்துல அவங்க லாங்குவேஜ் தான் தப்பு. அவங்களோட
ஆனா அவங்க பாயிண்ட் கரெக்ட் இல்ல, அவங்க
புள்ளிங்கனாக்கா அவ்வளோ
இருங்க இருங்க, அவங்க கோவத்துல லாங்குவேஜ் தான் இது.
கேட்ட பாயிண்ட் கரெக்ட்.
அவங்களோட செயல்படுற இது புரியுதுல, அவங்களோட இது என்ன கேட்க வராங்கன்றது புரியுதுல.
அந்த அம்மா என்ன சொல்லி தான் முடியும்?
ஆ
வந்து பார்க்குறாங்க. நீங்கள் இந்த மாதிரி நீர் நிறைய நிறைஞ்சிருக்கு, எங்களுக்கு பழி வேற மாற்று வழி பண்ணுங்க அப்படின்னு தான் கேட்க முடியும்.
அது இல்லைங்க, அடிப்பட்டவங்களுக்கு தான் அதோட வழி தெரியும். வேடிக்கை பார்க்கறவங்களுக்கு எப்படி தெரியும்?
என்ன பண்ண முடியும்? இந்த அவரு தான் வந்து பார்க்குறாரு, வேற அடுத்த சொல்யூஷன் என்னங்கிறத தான் சொல்ல முடியும்.
அடிப்பட்டவங்களுக்கு தான் அதோட வழி தெரியும். வேற குருசாமி திட்ட போறாரு உள்ள, என்ன பண்ணுங்கிறீங்கன்ட்டு டைம் ஆச்சு, குருசாமி திட்டுவாரு உள்ள.
சரி சார், வேற.
நன்றி.
நன்றி நன்றி.